ஓம் சாய்ராம். சதா சாயி சர்வம் சாயி சகலம் சாயி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும், Gopuram TV நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் போன எபிசோடில் அவர் எப்படி ஒரு கற்பக விருட்சமாக இருந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அவர்கள் தேவைகளை அறிந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நான் போன எபிசோட்லேயே சொன்னேன், இதை எப்படியே கண்டினியூ பண்ணலாம் அடுத்த எபிசோடில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு லீலா என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவிந்த சாஸ்திரின்னு ஒருத்தர் அக்கல்கோட்டில் இருந்தார். அவரும் ஒரு சன்னியாசி தான். அவருக்கு சுவாமி சமர்த்தர் மேலே அப்படி ஒரு பக்தி ஈடுபாடு அவருக்கு. ஆனால் குடும்பத்தில் அவருக்கு வந்து பண கஷ்டம், குடும்பம் ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருக்குது, அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காவா. அதனால் அவர் என்ன நினைக்கிறார், இந்த குடும்பத்தை ஒரு ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம பரிபூர்ணமாக சுவாமியோடையே தங்கி அவர் கூடயே போயிட்டு அவர் கூடயே வந்துட்டு நம்ம சன்னியாச வாழ்க்கையை நன்னா பரிபூர்ணமாக அனுபவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறார், சுவாமி சமர்த்தரை வந்து கூடவே இருந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ சுவாமி சமர்த்தர் இவருடைய எண்ணத்தை புரிஞ்சுட்டு அவர் என்ன சொல்கிறார், நீ போ, அந்த உங்கள் வீட்டில் ஒரு மரம் இருக்கும், செம்பருத்தி மாதிரி ஒரு மரம், அது அந்த அந்த புஷ்பம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே போய் தோண்டு அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவர் சுவாமியுடைய வார்த்தையை அப்படியே எடுத்துட்டு நேர வீட்டில் வந்து அந்த செம்பருத்தி பூ மாதிரி இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு கீழே தோண்டினா அதுலேருந்து புதையல் கிடைக்கிறது. அந்த புதையல் கிடைச்ச உடனே இவருடைய கவலை என்ன, குடும்பத்தை நிலைநிறுத்த வேண்டிய தனம் தேவையாக இருக்குது. அந்த தனம் கிடச்சிடுத்துன்னா நம்ம நிதானமாக சுவாமியோடையே இருந்து சேவை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. அதை புரிஞ்சுட்டு சுவாமி சொன்ன மாதிரி வந்து அந்த புதையலை எடுத்து தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்து அவளெல்லாம் சந்தோஷமாக இருக்க சொல்லிவிட்டு அவர் உடனே வந்து சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணி சுவாமிக்கு சேவைகள்லாம் புரிஞ்சுட்டுருக்கார். அப்படி சுவாமிக்கு சேவைகள்லாம் புரிஞ்சதோடு இல்லாமல் எப்படி வந்து ஒரு சுவாமியுடைய பக்தியில் சிறந்து விளங்குறதோடு இல்லாமல் தன்னோட சந்நியாச தர்மத்தையும் நம்ம கடைப்பிடிக்கணும், அந்த சன்னியாச தர்மத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கும்போது சுவாமியுடைய அனுகிரகம் கிடைச்ச உடனே இந்த தனம் கிடைச்சா புத்தி மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தனம்லாம் கிடச்சிடுத்து, குடும்பம் வேறு இருக்குது, சந்தோஷமாக குடும்பத்தோடு போய் இருந்து அந்த தனத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும். ஆனால் ரொம்ப ஒரு சில பேருக்கு தான் நம்மளுடைய பிரச்சனை சுவாமி தீர்த்து வச்சுட்டார், அதனால் நம்ம ஏற்கனவே பண்ணின சங்கல்பப்படி நம்ம இனிமேல் குடும்பத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, அவெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு வந்து சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணி சுவாமியுடைய காலம் ஆனதுக்கப்புறம், சுவாமி சமாதி அடைஞ்சதுக்கப்புறம் திரும்ப குடும்பத்துக்கு போகல, நேராக அங்கேருந்து காசிக்கு கிளம்பி போய்ட்டார். காசிக்கு கிளம்பி போய் தன்னுடைய சன்னியாச வாழ்க்கையை அவர் கண்டினியூ பண்ணி சன்னியாசியாகவே தன்னுடைய காலத்தை முடிச்சுக்கிறார். அது மாதிரி பக்தர்கள் வந்து என்ன தேவை, அந்த தேவையை பூர்த்தி பண்ணிட்டா இவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி கரெக்டாக அவளுக்கு அந்த தேவையை பூர்த்தி பண்ணுறார். இந்த மாதிரி ஒரு கற்பக விருட்சத்தை நம்ம வந்து பூமியில் நமக்கு குருவாக அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பெரிய அறிவு. இது அந்த அறிவு நமக்கு வந்துருத்துனா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கே திரும்பி போகக்கூடிய எண்ணங்களை வளர்த்து கொண்டு நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோடைய இந்த எபிசோடுடைய அர்த்தம். இதிலே அவர் கற்பக விருட்சம்னு சொன்னதை நான் அடுத்த இதில் என்ன எப்படி கண்டினியூ பண்ணுறார் அப்படின்னு கேட்டால், கொங்கன்லேருந்து ஒரு பிராமண தம்பதிகள் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வரா. வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமி சமர்த்தருக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு அங்கே தங்கியிருக்கா. அதே நேரத்தில் பசப்பா தேளி அப்படின்னு ஒருத்தர் அக்கல்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துலேருந்து தன்னுடைய 3 குழந்தைகளோட, 3 பசங்க, வளர்ந்த பசங்களோட வரார். அவர் ரொம்ப ஏழ்மையில் இருக்கார். குடும்பத்துக்கு எப்படி நடத்துறது, வழி நடத்துறதுன்னு தெரியாமல் ஏழ்மையில் இருக்கார். அவர் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலைகள்லாம் கேள்விப்பட்டு வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணி அவரும் சேவைகள்லாம் பண்ணிட்டு, சுவாமி இவ்வளோ தூரம் நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், குடும்பத்தில் எங்களுக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் இவாளும் அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் தரிசனம் பண்ண வரா. வந்தவுடனே சுவாமியோடைய லீலை பாருங்க. அவர் அந்த கொங்கன்லேருந்து வந்திருக்கிற அந்த பிராமண தம்பதியோட அந்த லேடியை லிம்பே இங்கே வா அப்படின்றார். ஒருவேளை அவளுடைய பூர்வ ஜென்ம பேராக கூட இருக்கலாம். லிம்பே இங்கே வான்னு கூப்பிட்டு இந்த இருக்காரு அப்படின்னு பசப்பா தேலியை காமிச்சு, இவர் உன்னுடைய பூர்வ ஜென்ம கணவர், இந்த 3 குழந்தைகளும் உன்னுடைய குழந்தைகள், அதை உன் பக்கத்தில் அழைச்சிக்கோ அப்படின்றார். ஆக்சுவலாக பார்த்தா அந்த லேடியை விட அந்த 3 பசங்களும் பெரிய பசங்களாக இருக்காங்க. இவளுக்கு அப்படியே ஒரே எம்பராஸ்மெண்ட் ஆகிடுறது. ஏன்னா இந்த ஜென்மாவில் உள்ள அவருடைய கணவரும் கூட இருக்கார். அவர் இன்னொருத்தரை காமிச்சு பரபுருஷனை காமிச்சு இது உன்னுடைய பூர்வ ஜென்ம கணவர்னு சொன்னதோடு இல்லாமல் அந்த 3 பசங்க வளர்ந்த பசங்களையும் உன்னுடைய குழந்தைகள்னு சொல்லும்போது அவ ஒரு நிமிஷம் அப்படியே ரொம்ப கூனி குறுகி போய்டுறா. ஆனால் சுவாமியுடைய சத்திய வாக்கை ஞாபகத்தில் வச்சுட்டு அந்த 3 குழந்தைகளும் உடனே தேம்பி தேம்பி அழறது. ஏன்னா தாயை பார்க்கறது இல்லையா, அது மாதிரி அழுத உடனே அவங்க 3 பேரையும் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு அவங்கள உச்சி முகந்து அவள் தன்னுடைய தாய் பாசத்தை அதுக்கிட்ட காமிக்கிறா. காமிச்சதுக்கப்புறம் சுவாமி சொல்கிறார், நீ ஒன்று பண்ணு, அவள் கூட போ, அவள் வீட்டில் போய் ஒரு வண்ணம் பூசின ஒரு கம்பம் இருக்கும், அந்த கம்பத்துக்கு கீழே நீ போன ஜென்மத்தில் ஒரு புதைச்சி வச்சுட்டு வந்திருக்க புதையல், அதை நீ வந்து எந்த விதமான ஆசையும் இல்லாமல் அதை எடுத்து அவள் கையில் கொடுத்துட்டு நீ வா. ஏன்னா அவளுக்கும் நீ வந்து சகாயம் பண்ணின மாதிரி இருக்கும், உன் கையாலேயே தான் அந்த புதையலை புதைச்சி வச்சுருக்க போன ஜென்மத்தில், அதனால் அது உன் கையால் தான் அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ போய் அதை செஞ்சுட்டு வா அந்த காரியத்தை அப்படின்றார். அவளும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் மறுப்பும் இல்லாமல் அவள் கூட போகிறா. அங்கேருந்து 48 கிலோமீட்டர், அந்த காலத்தில் 48 கிலோமீட்டர் போகணுன்னா நடைப்பயணம் தான் முக்கால்வாசி. அவர் கூட போய் சின்சியராக அந்த வீட்டில் போய் அந்த கம்பத்தை காமிக்கிற கம்பத்தை கீழே தோண்டினா வந்து புதையலில் வந்து ரத்னங்கள், பணம், பொன், மணிகள் எல்லாம் இருக்குது. அதை அப்படியே எடுத்து அதை எந்த விதமான ஆசையும் காமிக்காமல் அதை அப்படியே அவள்கிட்ட கொடுத்துட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சுட்டு வரா. மகாலட்சுமி மாதிரி போய் அந்த வீட்டில் தானே புதைத்துவத்தை புதையில தன் கையால் எடுத்து அவளுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவள் வரா. வந்தவுடனே ரொம்ப சந்தோஷமாக சுவாமிகிட்ட வந்து தான் பண்ணின காரியத்தை சொன்னினோடனே சுவாமி உடனே சொல்கிறார், நீ உன்னுடைய சேவைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், உன்னுடைய பூர்வ ஜென்மத்து கடமையை நீ முடிச்சுட்ட, அதனால் இந்த ஜென்மத்தில் உனக்கு வேண்டியது புத்திர பாக்கியம், அந்த புத்திர சந்தானத்தையும் என்னோடய ஆசீர்வாதத்தினால நீயும் பெறுவாய் அப்படின்னு சொல்லி அவள் சேவைகள்லாம் செஞ்சுட்டு அவள் திரும்பி கொங்கண தேசத்துக்கு போய் குழந்தைகள் பெற்று சந்தோஷமாக இருக்கா. இதில் நீங்கள் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி பரமாச்சாரியாள்கிட்ட யாரோ பக்தர்கள் போனான்னு வச்சுக்கோங்களேன், அவர் அப்படியே இதே மாதிரி தான் எல்லாரையும் ஸ்கேன் பண்ணுவார். நீங்கள் பாருங்க, குரு ரூபத்தில் வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய லீலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக இருக்குது. கர்நாடக மாநிலம்னு நினைக்கிறேன், ஒரு இடத்துல பெரியவா வந்து போய் அங்கே கேம்ப் போட்டிருக்கா. அந்த கிராமத்தில் இருந்து தங்கி சுவாமிகள் வந்து டெய்லி பூஜைகள்லாம் பண்ணி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணும்போது அந்த கூட்டத்தில் ஒரு பையன் பிரசாதம் வாங்குறதுக்காக நிற்கிறான். அவனை உடனே கூப்பிட்டு சுவாமிகள் சொல்கிறார், இம்மீடியட்டாக நீ கிளம்பி இந்த அட்ரஸ்க்கு போன்னு சொல்லி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தோடைய அட்ரஸ் எழுதி கொடுத்து உடனே நீ போ, உடனே போன்னு அவரை விரட்டுறார். விரட்டினவுடனே அவனை வளர்த்துன்னு இருக்கிற அந்த தாயார் தந்தை உடனே சுவாமி இவ்வளோ தூரம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். ஏன் வளர்த்துன்னு இருக்கிற தாயார் தந்தைன்னு சொன்னேன்னா, சின்ன வயசில் இந்த பையன் காணாமல் போயிடுறான். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் காணாமல் போயிட்டா 12 வருஷமாக அவள் எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு விவரம் தெரியலன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் அவளுக்கு நம்ம காரியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தர்மம். அந்த தர்மப்படி அவள் என்ன பண்ணுறா, கும்பகோணத்தில் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு அந்த பையனுக்கு காரியம் பண்ணுறதுக்கு. வீட்டில் வந்து அலம்பி தொடச்சி எல்லா பிராமணர்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி சிராத்தத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் ரெடியாக இருக்குது. அந்திம கிரியைகள் பண்ணால் எப்படி இது பண்ணுவாளோ அது மாதிரி எல்லாம் ரெடியாக இருக்குது. கரெக்டாக இந்த பையன் போய் அந்த வீடு அட்ரஸை தேடின்னு போய் நிற்கிறான். அந்த பையனை பார்த்து அவ அப்பா குலுங்கி குலுங்கி அழறார். சுவாமிகளோட லீலை பார்த்தேன்னாக்க கொஞ்சம் தாமதிச்சிருந்தா கூட அந்த பையனுக்கு அவ காரியங்கள் பண்ணிடுவா. அதை தடுக்கணுங்கிறதுக்காக இவனை உடனே அங்கே அனுப்பிச்சி வைக்கிறார். அது மாதிரி பூர்வீகங்களை ஆராய்ந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை அவளுக்கு அனுகிரகம் பண்ணி அவர்களை சந்தோஷப்படுத்தி அந்த பூர்வ ஜென்ம கர்மாக்களையும் பூர்த்தி பண்ணுறாரு பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு லீலை தான் சுவாமி சமர்த்தரும் பசப்பா தெளிக்கும் இந்த ராதாபாயின்னு சொல்லக்கூடிய அந்த கொங்கன்லேருந்து வந்த பிராமணனுக்கும் செஞ்சு வச்சுருக்கார். அது மாதிரி சுவாமி கற்பக விருட்சங்கிறதுக்கு இதை விட வேறு பிரமாணம் என்ன வேணும்? இதை விட வேறு எபிசோட்ஸில் வேறு எந்த அற்புதங்களை நம்ம கேட்டு சுவாமி வந்து கற்பக விருட்சம்னு நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். அப்படிப்பட்ட கற்பக விருட்சமான சுவாமி சமர்த்தர் நம்மளுடைய தேவைகள் என்னங்கிறத நிச்சயமாக புரிஞ்சுட்டு அதுக்காக சின்ன குழந்தைகள் மாதிரி ஆசைப்படுற விஷயத்தெல்லாம் நமக்கு வாங்கி கொடுக்கணும், ஆசைப்படுற விஷயத்தெல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது அவளுக்கு. ஏன்னா அவளுக்கு தெரியும் நமக்கு எதை குடித்தா நம்ம வந்து சந்தோஷப்படுவோம், எதை கொடுத்தா நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறது தெரியுமே ஒழிஞ்சு கேட்குறதெல்லாம் கொடுத்து அதில் மேலே மேலே நம்மளை கஷ்டத்துலேயும் இல்லை கர்மாக்கள்லேயும் நம்மளை கொண்டு போய் விடுறதுக்காக இந்த அவதாரங்கள் கிடையாது. அதனால் இந்த கற்பக விருட்சமான சுவாமி சமர்த்தரோட லீலாமிர்தத்தை நம்ம அடுத்த எபிசோட்லையும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.